மல்லி சீரியலில் ராஜி கதாபாத்திரம் நடிக்கிற நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க எந்தெந்த சீரியலில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இன்றையில் பார்க்கலாம். மல்லி சீரியலில் ராஜி கதாபாத்திரம் நடிக்கிற நடிகையுடைய ரியல் நேம் மகாலட்சுமி. இவங்க மார்ச் 21, 1990இல் சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் தன்னுடைய ஸ்கூல் ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. உமன்ஸ் கிறிஸ்டின் காலேஜில் தாங்க டிகிரியை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே மீடியாவுக்கு வரணும், நடிகையாகணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையாக இருந்திருக்காங்க. அதனால் படித்து முடிச்சதும் சன் மியூசிக்கில் விஜயவாக தன்னுடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஆங்கரிங் பண்ண பல நிகழ்ச்சிகள் ஹிட் ஆயிருக்கு. இதனால் இவங்களுக்கு சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. ஆமாங்க, அரசி சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் மகாலட்சுமி. இவங்க இந்த சீரியலுக்கு பிறகு தேவதை கண்டேன், பைரவி ஆவிகளுக்கு பிரியமானவள், பொண்ணுக்கு தங்க மனசு, அணு அளவும் பயமில்லை, ஓவியா, ஆஃபீஸ், ஒரு கை ஒரு ஓசை, அவள் ரங்கா, விலாஸ், உதிரிப்பூக்கள், பிள்ளை நீலா, வாணிராணி, அசோகவனம், செல்லமே, திருமாங்கல்யம், யாமிருக்க பயம் ஏன், கேரடி கண்மணி, அன்பேவா என பல சீரியல் நடிச்சிருக்காங்க. நடிகை ராதிகாவுக்கும் மகாலட்சுமிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏண்டா ராதிகாவுடைய சீரியல்டா கண்டிப்பாக மகாலட்சுமி இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. நடிகை மகாலட்சுமி சீரியலில் நெகட்டிவ் ரோலில் தான் நடிப்பாங்க. இதற்கு முக்கிய காரணம் நெகட்டிவ் கேரக்டர் நடித்தாதான் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாகலாம், அடுத்தடுத்து சீரியல் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் மகாலட்சுமி ஓப்பனாக பேசியிருக்காங்க. மகாலட்சுமி சீரியலில் பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அனில் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவருக்கு சச்சின் அப்படின்ற ஒரு குழந்தை இருக்குங்க. திருமணத்துக்கு பிறகு மகாலட்சுமி தொடர்ந்து சீரியலில் தாங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் ஒரு சர்ச்சை நாயகி அப்படின்னு சொல்லலாம். ஏன்டா இவங்க நிறைய சர்ச்சையில் சிக்கியிருக்காங்க. ரியல் லைஃப்லையும் சரி சீரியலும் சரி பல சர்ச்சையில் சிக்கியிருக்காங்க. மகாலட்சுமி சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. மகாலட்சுமி நடிகர் ஈஸ்வர் சேர்ந்து ஒரு சீரியல் நடித்தாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் நெருங்கிய நட்பு ஏற்பட்டுச்சுங்க. மகாலட்சுமி ஈஸ்வரர் சேர்ந்து நிறைய ஃபோட்டோ, ரீல்ஸ் வீடியோலாம் எடுத்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணாங்க. அதனால் ஈஸ்வரும் அவருடைய மனைவி ஜெயஸ்ரீயும் விவாகரத்து பற்றி பிரிஞ்சாங்க. ஜெயஸ்ரீ கூட என்னுடைய வாழ்க்கையை சீரழிச்சது மகாலட்சுமி தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முக்கிய காரணம் அந்த டயத்தில் தான் மகாலட்சுமி தன்னுடைய கணவர் அணியில் விவாகரத்து செஞ்சாங்க. இதை பார்த்த எல்லாருமே மகாலட்சுமி ஈஸ்வரை காதலிக்கிறாங்க, ஈஸ்வரை திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க, அதனால தான் தன்னுடைய கணவர் அணியில் விவாகரத்து செஞ்சாங்கன்னு சொன்னாங்க. இதற்கு மகாலட்சுமி அவங்க எனக்கும் என்னுடைய கணவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு, அதனால தான் நான் விவாகரத்தை பற்றி பிரிஞ்சுட்டு மகாலட்சுமியை விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகுதான் மகாலட்சுமி தயாரிப்பாளர் ரவீந்திரனை இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க கூட தான் இவங்க மகன் சச்சின் இருக்காங்க. இவங்களுடைய திருமண புகைப்படத்தை சோசியல் மீடியா பார்த்த ரசிகர்கள் இருக்கும் மகாலட்சுமி பணத்துக்காக தான் ரவீந்திரன் திருமணம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற நெகட்டிவ் கருத்துக்களை பதிவிட்டு வந்தாங்க. அதனால அதெல்லாம் எதையும் கண்டுக்காம ரவீந்திரன் மகாலட்சுமி ரொம்பவே சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர்றாங்கங்க. மகாலட்சுமி நடித்த சீரியலில் உங்களுக்கு எந்தெந்த சீரியல் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுடைய திருமணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், நீங்கள் இப்போ மல்லி சீரியலை விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த சீரியலில் இவங்க நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரெட் ஆப்பிள் 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.